முத்தமிழும் முத்தமிடும் கன்னியாகுமரி மாவட்டம் மலை, காடு, வயல், கடல் என்று நான்கு நிலங்களை உள்ளடக்கிய செழிப்பான வரலாற்று சிறப்பு மிக்க ஓர் மாவட்டம். மேற்கில் கேரளா மாநிலமும், வடக்கு மற்றும் கிழக்கில் திருநெல்வேலி மாவட்டமும், தெற்கில் இந்திய பெருங்கடல் என எல்லைகளை கொண்ட எங்கள் பூமி 1956 நவம்பர் 1இல் மார்சல் நேசமணி அவர்களின் தலைமையில் கீழ் நடைபெற்ற போராட்டத்திற்கு பின் கேரளாவோடு இருந்த கன்னியாகுமரி தமிழகத்தின் அங்கமானது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என நான்கு திணைகளை கொண்ட கன்னியாகுமரி மக்கள் தமிழ், மலையாளம், ஆங்கிலம் என்ற மொழிகளை தெரிந்தவர்கள். ஆறு சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட கன்னியாகுமரி சுமார் 19 லட்சம் மக்களை கொண்டது. தமிழகத்தின் கல்வியறிவில் முன்னோடி மாவட்டமாக எப்போதுமே இது தடம் பதிக்கின்றது. சுமார் 9 லட்சத்துக்கு அதிகமான இந்துக்களும், 8.5 லட்சத்திற்கு அதிகமான கிறிஸ்தவர்களும், 78,000த்திற்கு அதிகமான முஸ்லிம்களையும் கொண்ட கன்னியாகுமரி மாவட்டம் மக்கள் எந்த பாகுபாடும் இல்லாமல் இணைந்தே செல்கின்றனர். நாகர்கோவிலை தலைமையிடமாக கொண்ட கன்னியாகுமரி நான்கு நகராட்சி மன்றங்கள், 55 பேரூராட்சிகள், ஒன்பது ஊராட்சி ஒன்றியங்கள், 90 கிராம ஊராட்சியங்களையும் கொண்டு இயங்கி வருகின்றது. பல வகைப்பட்ட பள்ளிகள், கல்லூரிகள், பயிற்சி தலங்கள் என்பவை குமரி மக்களின் வளர்ச்சிக்கு பெரிதும் பயன்படுபவையாக இருக்கின்றன. கல்வி வளர்ச்சியில் வளர்வதற்கு கிறிஸ்தவ மிஷனரிகளின் பங்கு குமரி மாவட்ட வரலாற்றிலிருந்து எப்போதுமே நீக்க முடியாத ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. பத்மநாதபுரம், உதயகிரி கோட்டை, கடலின் மத்தியில் திருவள்ளுவரின் சிலை, விவேகானந்தர் பாறை, சமணர்கள் வாழ்ந்த சிதறால் மலைக்கோவில், உலக்கை அருவி, திற்பரப்பு, முட்டம் கடற்கரை, சொத்தவிளை கடற்கரை, ஆலஞ்சி கடற்கரை என வரலாற்று சிறப்புமிக்க இடங்களையும் சுற்றுலா தலங்களையும் கொண்டு இயங்கும் குமரியின் இயற்கை அழகை என்றுமே கொண்டாட முடியும். தமிழ்நாட்டின் மொத்த ரப்பர் உற்பத்தியில் 95% குமரியில்தான் உற்பத்தியாகிறது. கைவினைப் பொருட்களுக்கு பெயர் பெற்ற குமரி தேங்காய் நார், மரம், சங்கு போன்றவற்றிலிருந்து கைவினைப் பொருட்களை தயாரிக்கின்றது.
19ஆம் நூற்றாண்டில் குமரியில் ஐயா வைகுண்டரால் துவங்கப்பட்ட ஐயா வழி சமயம் தாழ்த்தப்பட்ட மனிதனுக்கு உரிமையையும் மாண்பையும் பெற்று தந்தது என்பது குமரி மாவட்ட வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் என்றும் அழியாமல் இருக்கின்றது. தோள் சீலை போராட்டம், 1980இல் மண்டைக்காடு கலவரம் என போராட்டங்களுக்கும் கலவரங்களுக்கும் கூட இந்த மண்ணில் நீங்கா நினைவுகளாக உள்ளன. 1684 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட குமரி மாவட்டத்தில் 62 கிலோமீட்டர் மேற்கு கடற்கரையையும் 6 கிலோமீட்டர் கிழக்கு கடற்கரையும் 32.5% அடர்ந்த காடு பகுதிகளையும் 48.9% விவசாய நிலமாகவும் இருக்கின்றது. 1906இல் கட்டி முடிக்கப்பட்ட பேச்சிப்பாறை அணை, 1958இல் 72 அடியோடு கட்டி முடிக்கப்பட்ட பெருஞ்சாணி, நாகர்கோவில் பகுதிக்கு குடிநீர் கொடுக்கும் முக்கடல் அணை, 2010இல் 80 அடி உயரத்தோடு கட்டி முடிக்கப்பட்ட மாம்பழத்துறை அணை, இவற்றோடு சிற்றாறு 1, சிற்றாறு 2 என செழிப்பான பகுதியே நம் குமரி. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து உருவாகி தேங்காய்பட்டினத்தில் அரபிக்கடலில் கலக்கும் தாமிரபரணி, வேலிமலையில் உற்பத்தியாகும் வள்ளியாறு, சுருளோடு என்னும் மலை கிராமத்தில் துவங்கும் மலையாறு குமரியை இன்றும் வளப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. ரப்பர், நெல், வாழை, தென்னை, கிராம்பு, அன்னாசி பழம், மரவள்ளி கிழங்கு, பயிறு வகைகள், முந்திரி, பனை, மாம்பழம், புளி, கமுகு, பலா, கிழங்கு வகைகள் போன்ற விளைபொருட்களின் விளை நிலமாகவும் குமரி விளங்குகின்றது.
மூன்று கடல், குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் என நான்கு திணை. தொல்காப்புகழ் தொல்காப்பியந்தொழுத அதம் கோட்டு ஆசான் தமிழறம் வளர்த்த ஔவையாரம்மை. தமிழ் நிலத்தில் தொடங்கும் ஒரே நதியாம் மேற்கு தாமிரபரணியும் நடந்த நிலம் எங்கள் நிலம். எங்கள் குமரி.